புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.
ஸ்டாலின் நேற்று இதெல்லாம் இங்கதான் வந்து பேசிட்டு போயிருக்காங்க நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி ஒன்னும் செய்யலைங்கிறாரு. இந்த மாவட்டத்தையே உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், மாவட்டத்தையே கொடுத்துட்டேன். இதை விட என்ன செய்ய வேண்டும் ஸ்டாலின் அவர்களே? நான் பொறுப்பேற்ற பிறகு அம்மாவுடைய அரசு 6 மாவட்டங்களை புதிதாக உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தெரியலனா தெரிஞ்ச அதிகாரிகிட்ட கேட்டாவது தெரிஞ்சுக்க. ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்துருக்கிறேன். 11 அரசு மருத்துவக் கல்லூரி, 6 சட்டக்கல்லூரி, அம்மா இருக்கும்போது ஒரு சட்டக்கல்லூரி, 7 சட்டக்கல்லூரி. அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம் இந்த மக்களுக்கு. அதோட 21 பாலிடெக்னிக் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். 21 பாலிடெக்னிக் கல்லூரி. இந்த பகுதியிலையும் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். கொடுத்திருக்குமா இல்லையா? இந்த சீர்காழியில இன்னும் ஒரு பக்கம் சொன்னாரு 5 நாளைக்கு முந்தி, எடப்பாடி பழனிசாமி படிப்பு கசக்கிறதுங்கிறாரு. கசந்தாவா இவ்வளவு கல்லூரி நான் கொடுத்திருப்போம். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களால் ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வர முடிஞ்சுதா? ஒரு மாவட்டத்தை உருவாக்க முடிஞ்சுதா? ஒரு விவசாயி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா பொறுப்பேற்று 6 மாவட்டத்தை கொடுத்தோம். மருத்துவக் கல்லூரி, ஆராய்ச்சி நிலையம், மருத்துவமனை கொடுத்தோம். அரசு மருத்துவமனை, அரசு மருத்துவக் கல்லூரி, இப்படி ஏராளமாக கொடுத்திருக்கிறோம்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.